பெரிய ரிசர்ச் லெவலில் இருக்கக்கூடிய திங்கிங் கெப்பாசிட்டி உள்ளவங்க இந்த விருச்சிக ராசி என்பவர்கள். யாரை நம்பினாலும் பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு யார்ட்டையும் பேச மாட்டாங்க, பழக மாட்டாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் இவங்களாவே எல்லாத்தையும் சால்வ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ இருக்கிற எங்க ஜெனரேஷன் நிறைய பேர் காதல் பண்ணி கல்யாணம் பண்ணி நினைக்கிறாங்க. விருச்சிக ராசினா ஒரு break up இருக்கும் லைஃப்பில். இவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸ் பர்சனாலிட்டியாக இருப்பாங்க. சினிமா ஃபீல்டில் இதில் நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் ஒருத்தர் நல்ல பேர் புகழ் வாங்குறாங்கன்னா அதில் கூட்டி எண்ணக்கூடிய ஒரு தொகையில் விருச்சிக ராசி என்பவர்கள் இருக்காங்க. பணம் வரக்கூடிய காலத்தில் ஜாலியாக செலவு பண்ணி என்ஜாய் பண்ணி லைஃப்பில் கடைசியில் ஒன்றும் இல்லாமல் போயிடுவாங்க.
அஸ்ட்ரோ தமிழ் அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஜோதிட ரீதியான விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு குருஜி டாக்டர் வீனஸ் பாலாஜி அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நம்ம தொடர்ந்து ஒரு ஒரு ராசிக்குமே அவங்களோட குணாதிசயங்கள், அவங்களோட பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாமே பேசிட்டு வரோம். அந்த வகையில் அடுத்ததாக வந்து viruchigam rasi. ஸோ இவங்களுக்கு உண்டான குணாதிசயம், வாழ்நாள் குணாதிசயம் அப்படின்னா என்ன சொல்றீங்க?
விருச்சிக ராசியில் உச்சமாகக்கூடிய கிரகம் வந்து பார்த்திங்கன்னா கேது பகவான் அப்படின்னு சொல்லுவோம். ஆட்சி பெறக்கூடிய கிரகம் செவ்வாய், நீச்சம் வந்து சந்திரன். அதனால் என்னன்னு கேட்டிங்கன்னா எப்பவுமே இவங்க ஒரு பெரிய ரிசர்ச் லெவலில் இருக்கக்கூடிய திங்கிங் கெப்பாசிட்டி உள்ளவங்க இந்த விருச்சிக ராசி என்பவர்கள். யாரையும் நம்ப மாட்டாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் யாரை நம்பினாலும் பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு யார்ட்டையும் பேச மாட்டாங்க, பழக மாட்டாங்க, ரொம்ப ஃப்ரீ ஃப்ளோயிங்காக இருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது வாழ்க்கையில் எப்படி இருக்கும்? ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் இவங்களாவே எல்லாத்தையும் சால்வ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகே
அந்த மாதிரி சால்வ் பண்ணி சால்வ் பண்ணி சால்வ் பண்ணி கஷ்டப்படக்கூடியவர்கள் இந்த விருச்சிக ராசி என்பவர்கள். மெயினாக மனசு ரீதியான பாதிப்புகள் வந்தே தீரும். ஏன்னா யாரையும் நம்பலனா எப்படி இருக்கும்? மனசு ஏதாவது ஒரு வகையில் யாராவது ஒருத்தர் காயப்படத்தான் செய்வாங்க. அந்த மாதிரி பிரச்சனைகளை எப்பவுமே இந்த விருச்சிக ராசி என்பவர்கள் பெறுகிறார்கள். என்ன இவங்களுக்கு ஒரு பெரிய யூனிக்னஸ் என்ன அப்படின்னா, இவங்க யாரும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கக்கூடிய திறமை படைத்தவர்கள். ஒரு பெரிய ரிசர்ச் ஓரியன்ட் பர்சன் யாருன்னு கேட்டால் இந்த விருச்சிக ராசி என்பவர்கள் சொல்லலாம். அதனால் யாரெல்லாம் விருச்சிக ராசியாக இருக்காங்களோ அவங்களாம் வந்து ரிசர்ச் ஃபீல்டில் இருந்தாங்க அப்படின்னா பெரிய லெவலில் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கோபம் நிறைய வரும். அந்த கோபம் நிறைய வரும்போது என்னாங்கன்னா, ஒன்று இவங்களை யார் கோவப்படுத்துகிறாங்களோ அவங்கள தாக்குற மாதிரி இருக்கும். தாக்க முடியல அப்படின்னா தன்னைத்தானே தாக்கி கொள்ளக்கூடியவர்கள் விருச்சிக ராசி என்பவர்கள். நிறைய பெண்கள் மெயினாக நான் வந்து காதல் பண்ணேன், என்னை வந்து தப்பாக பேசிட்டாங்க, அதனால் நான் என்னுடைய லவ்வர்கிட்ட நான் என் கோபத்தை காட்ட முடியாமல் கையை கிழிச்சிக்கிட்டேன்,
ஓகே ஓகே தன்னைத்தானே வருத்திக்கிறது.
வருத்தி கொள்ளக்கூடியவர்கள். நான் அப்பா கிட்ட நான் இதை படிக்கணும்னு சொன்னேன், எங்கள் அப்பா முடியாதுன்னு சொல்லிட்டாரு, அதனால் நான் கையை கிழிச்சிக்கிட்டேன். இது மாதிரி தன்னை தானே வருத்தி கொள்ளக்கூடியவர்கள் இந்த விருச்சிக ராசி. ஆண்களுக்கு இது அதிகமாக பொருந்தும், பெண்களுக்கு இது அதிகமாக இருக்குது. நிறைய பேருக்கு நம்ம பார்த்துருக்கோம். விருச்சிக ராசினாவே அவங்களுடைய எமோஷன்ஸ்க்கு கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுக்கணும்.
இப்படி இருக்கவங்க கூட யாராச்சும் கைட் பண்ணுறதுக்கு யாராச்சும் இருந்தால் பெட்டராக இருக்கும்.
நம்ப மாட்டாங்களே. கைட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் நம்பினா தானே கைட் பண்ண முடியும். நீங்கள் நம்பவே இல்லைன்னா அப்போ எப்படி கைட் பண்ண முடியும்? அந்த பிரச்சனைகள் எப்போவுமே வரும். விருச்சிக ராசினா ஒரு break up இருக்கும் லைஃப்பில். அது இப்போ இருக்கிற எங்கள் ஜெனரேஷன் நிறைய பேர் காதல் பண்ணி கல்யாணம் பண்ணின்னு நினைக்கிறாங்க. விருச்சிக ராசி என்பவர்களுக்கு ஒரு break up இருக்கும். காரணம் என்னென்னா, நம்பிக்கையே இல்லாமல் ஒருத்தர் கூட ட்ராவல் பண்ணால் எப்படி இருக்கும்? அப்போ ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு தவறு நடக்கும். எல்லா சில சில தவறுகளை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது தான் குடும்ப வாழ்க்கை எல்லாமே இருக்குது. ஆனால் அதில் அதை தாங்க முடிக்காமல் என்ன பண்ணுவாங்கன்னா உடனே break up பண்ணிடுவாங்க. அந்த பிரச்சனைகள் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு வரும்.
ஸோ இந்த பழக்கத்தை அவங்க மாற்றிக்கிடலாமா?
மாற்றிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி, கஷ்டம். சரிங்களா? வேறு வழி கிடையாது. இவங்களோட லைஃப் டைம் இப்படி தான் இருக்கும், ஒன்றுமே பண்ண முடியாது. என்னென்னா இந்த விருச்சிக ராசியில் பிறந்தால் ஒரு புகழ் பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸ் பர்சனாலிட்டியாக இருப்பாங்க. எங்கேயோ ஒரு இடத்துல ஒர்க் பண்ணுறாங்க, 10 பேர் இருக்காங்கன்னா இவங்க ஒரு ஃபேமஸ் பர்சனாலிட்டியாக இருப்பாங்க. 100 பேர் இருக்காங்கன்னா இவங்க ஒரு ஃபேமஸ் பர்சனாலிட்டியாக இருப்பாங்க. நிறைய ஃபேமஸான சினிமா ஃபீல்டில் இதில் நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் ஒருத்தர் நல்ல பேர் புகழ் வாங்குறாங்கன்னா அதில் கூட்டி எண்ணக்கூடிய ஒரு தொகையில் விருச்சிக ராசி என்பவர்கள் இருக்காங்க. அந்த மாதிரி அமைப்பு இருக்குது. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்கில்ஸு, டான்ஸிங்கு, ஆக்டிங்கு, பாட்டு பாடுறது, அதே மாதிரி நிறைய கற்பனை சக்தி அதிகமாக இருக்குது. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே இல்லாத விஷயத்த இவங்க ஒரு பெரிய லெவலில் பூதாகாரப்படுத்தி சொல்லக்கூடிய ஒரு திறமை இருக்குது. அதெல்லாம் நிறைய இருக்கக்கூடியவர்கள் இந்த விருச்சிக ராசி என்பவர்கள்.
ஓகே சார், ரொம்ப சிறப்பாக அவங்களோட குணாதிசயம் பற்றி பார்த்தோம். ஸோ அவங்களுக்கு உண்டான தசாபுத்தி பீரியட் அப்படின்னு இருக்கும் இல்லைங்களா? ஸோ அவங்க பிறந்த தசாபுத்தி, அவங்க கஷ்டப்படக்கூடிய தசாபுத்தி, அப்புறம் ஷைன் ஆகக்கூடிய தசாபுத்தி.
விருச்சிக ராசியில் வந்து பார்த்திங்கன்னா 3 நட்சத்திரம் வரும். அது வந்து விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம் கேட்டை. இப்போ பார்த்தீங்கன்னா விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக புதன் திசை கேது திசையில் மாட்டுவாங்க. இதில் கடன் இல்லாமல், ஒரு பிரிவினை இல்லாமல், ஒரு விரக்தி இல்லாமல் யாருமே கடந்து போக முடியாது. ஏதாவது ஒரு வகையில் இருக்கும் ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா சனியோட நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரத்தில் சனி திசையில் பிறந்தவங்க இருப்பாங்க. அந்த சனி திசையில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பொருளாதார ஏமாற்றங்கள் இருக்கும். நான் ஒருத்தர் நம்பி பணம் போட்டேன், எங்கள் அண்ணனுக்காக நான் அதை செலவு பண்ணேன், அவர் தரேன்னார் தரல, தங்கச்சிக்காக அதை பணம், இது மாதிரி பொருளாதார ஏமாற்றம் இருக்கும். அதே கேட்டை நட்சத்திரத்தில் பிறக்கிறாங்க அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக பணம் வரக்கூடிய காலத்தில் ஜாலியாக செலவு பண்ணி என்ஜாய் பண்ணி லைஃப்பில் கடைசியில் ஒன்றும் இல்லாமல் போயிடுவாங்க. சின்ன வயசுலேயே நிறைய கெட்ட பழக்க வழக்கங்கள், அதே போல் தவறான நட்புகள், அதே போல் நிறைய செலவு பண்ணக்கூடிய நட்சத்திரம் எதுன்னு கேட்டால் விருச்சிக ராசியில் கேட்டை நட்சத்திரம். அவங்களுக்கு வந்து எப்பவுமே வந்து பெருசாக வாழணும்னு ஆசை இருக்கும். அப்போ பெருசாக வாழணும்னு ஆசை இருக்கும்போது சின்ன வயசுல காசு வந்துட்டான், காசு சம்பாதிச்சவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த ப்ராப்ளம் இருக்குது. கடவுள் புண்ணியத்தில் எதுவும் வரல அவங்களுக்கு, அந்த லைஃப்பில் கொஞ்சம் ஸ்ட்ரகிளிங் ஃபேஸாக இருக்குது சில பேருக்கு, அவங்க சேஃபாக இருக்காங்க. மற்றபடி பணம் வந்தவங்கெல்லாம் ஒரு பெரிய ஆட்டம் ஆடி தான் அடங்குவாங்க.
அது என்ன தசை நடக்கும் சார்?
அது வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர திசையில் நிறைய நடக்கும்.
ஸோ அவங்களுக்கு வந்து கஷ்டம் கொடுக்க பீரியடும் அதுதான் நீங்கள்
சுக்கிரன் அதான் சொல்லேன், என்னை பொறுத்த வரைக்கும் காசு நிறைய வரும்போது என்ன ஆகும், எல்லாருமே லாவிஷாக ஜாலியாக செலவு பண்ண தான் இருப்பாங்க. அது எங்கேஜ்லேயே வந்துட்டா அருமை தெரியாது. அப்போ என்ன ஆகுனா ஒரு ஒரு 20 to 40 தான் ஒரு கிரிட்டிக்கலான பீரியட் லைஃப்பில். நீங்கள் ஒன்று பெரிய லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணணும், இல்லை ஏதாவது விதத்தில் மாட்டணும். அந்த பீரியடில் அந்த சுக்கிர திசை வரும். ஒரு 25லேருந்து 45 வயசு வரைக்கும் வரும். அப்போ என்ன ஆகும், அந்த கிரிட்டிக்கலான பீரியடில் வரும்போது எதெல்லாம் ஒரு பிரச்சனை மாட்டிக்கிறாங்க. அதேமாதிரி இந்த விருச்சக ராசி அப்படின்னாவே பெண்களாக இருக்காங்க அப்படின்னா கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் வந்தே தீரும். அது ஒன்றுமே பண்ண முடியாது. நிறைய பேர் கேட்பாங்க, இதுக்கு ஏதாவது விமோச்சனம் இருக்கா? வாய்ப்பே கிடையாது. அவங்க வந்து நல்ல கைனகாலஜிஸ்ட்டை பார்த்துக்கிறது நல்லது. எந்த பீரியடில் பார்த்துக்கணும் அப்படின்னா குழந்தை பிறக்கிற வரைக்கும் ரொம்ப நல்லபடியாக பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் பிரச்சனை கிடையாது. அந்த குழந்தை நிறைய பேருக்கு என்ன ஆகுன்னா தங்காது, அபார்ஷன் ஆகும், இல்லை அந்த கர்ப்பப்பையில் குழந்தை நிற்காது, அதனால் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிற மாதிரி இருக்கும், இல்லை ஏதாவது பிசிஓடி சிஸ்ட்டு அது மாதிரிலாம் வரும், அதனால் பாதிப்பு இருக்கும். அதே மாதிரி விருச்சிக ராசியில் பிறந்த ஆண்களாக இருக்காங்க அப்படின்னா கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் வரும். நிறைய பேருக்கு வந்து மலச்சிக்கல் வரும். அதே மாதிரி பைல்ஸு, ஹிரண்யா இந்த மாதிரி தொந்தரவுகள் வரும். அப்போ என்ன பண்ணால் அந்த ஃபுட் ஹேபிட்டை கரெக்டாக பண்ணிக்கிட்டாங்கன்னா ப்ராப்ளம் கிடையாது.
ஓகே சார். ஸோ விருச்சிக ராசியோட வாழ்நாள் பலன் இதெல்லாமே பார்த்தோம். ஸோ அவங்களுக்கு உண்டான லக்கி கலர்ஸு, லக்கி நம்பர்ஸு, அதிர்ஷ்ட தெய்வம்.
லக்கி கலர்ஸ் அப்படின்னு மஞ்சள் கலர். லக்கி நம்பர் அப்படின்னு சொல்லக்கூடியது 3ஆம் எண்ணை பயன்படுத்தலாம். 3 வீட் number, door number, car number, இல்லை கூட்டுத்தொகையாக 3 வரா மாதிரி அதெல்லாம் பயன்படுத்திக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. லக்கி நிறம் சொல்லும்போது மஞ்சள் நிறத்தை பயன்படுத்தலாம். மஞ்சளும் பயன்படுத்தலாம், பச்சையும் பயன்படுத்தலாம். செகண்டரி பச்சை, முதல்ல மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துவது சிறப்பு.
ஓகே சார். ஸோ அவங்களோட மேரேஜ் லைஃப் அப்படிங்கிறது வந்து எப்படி இருக்கும் சார்?
மேரேஜ் லைஃப்பை தான் சொன்னேன், ஒருத்தர் நம்பாமே இருந்தால் எப்படி இருக்கும்?
இப்போ லைஃப் பார்ட்னருமே அப்படிதான் அவங்க எடுத்துப்பாங்க.
ஆமாம், லைஃப் பார்ட்னரை விட இவங்க நம்ப மாட்டாங்க. விருச்சக ராசிக்கு தானே பார்க்குறோம். விருச்சக ராசியிலே லைஃப் பார்ட்னர் வந்தால் இன்னும் பிரச்சனை. ஒரே ராசியில் கல்யாணம் பண்ணவங்கன்னா எப்படி இருப்பாங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ரெண்டு பேருமே நம்ப மாட்டாங்க, பிரச்சனை அதிகமாக இருக்கும். இவங்க நம்ப மாட்டாங்க பார்ட்னர். அப்போ என்ன ஆகும்னா அவங்களுக்கு தெரியாமல் ஏதாவது பணத்தை சேமிக்கிறது, அவங்களுக்கு தெரியாமல் ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி பண்ணுறது. அப்போ என்ன ஆகும்னா மனைவிக்கு அது கோவம் வரும், கணவருக்கு ஒரு கோவம் வரும், எனக்கு தெரியாமல் ஏன் செய்கிறன்ற ஒரு பிரச்சனைகள் எப்பவுமே சந்திக்கக்கூடியவர்கள் இந்த விருச்சக ராசி. அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு மேரேஜே வேணாண்டா அப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி மேரேஜில் பிரச்சனை ஆகி பிரிந்து வாழக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு மேரேஜ் லைஃப் செட் ஆகாது, நான் வாழ மாட்டேன், எனக்கும் அதுக்கான பிராப்தம் இல்லை அப்படின்னு நினச்சி இருந்துடுறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் நிறைய பேர் இருக்காங்க.
ஓகே. இவங்க ரொம்பவே ஷைன் ஆகக்கூடிய தசா காலகட்டம்னா என்னன்னு சொல்வீங்க சார்?
ஷைனாகக்கூடிய தசா காலகட்டம் பார்த்தீங்கன்னா இவங்களை பார்த்தீங்கன்னா சூரிய திசையில் பெரிய லெவலில் வருவாங்க, சந்திர திசையில் பெரிய லெவலில் வருவாங்க, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அது முக்கியமாக விருச்சக ராசி அப்படின்னு சொன்னாவே இந்த சூரிய திசை சந்திர திசை ஒரு பெரிய பதவிகளை கொடுத்துரும், வெளிநாடு செல்வதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த மாதிரி வெளிநாடு போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுவும் சந்திர திசையில் நிறைய பேர் வெளிநாடு போயிருக்காங்க, அந்த அமைப்பு உண்டு. என்னென்னா வெளிநாடு ஆரம்பத்தில் போகும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி சம்பளமாக இருக்கும்.
Okay okay.
அதை எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் அவங்களுக்கு பெரிய லெவலில் பணம் சம்பாதிக்கிற அளவுக்கு வாய்ப்பு உண்டு.
ஓகே, இவங்க வந்து ரிசர்ச் அந்த மாதிரி துறையில இருந்தால் நல்லது அப்படின்னு சொன்னீங்க. வேற எந்த மாதிரியான துறையில இவங்க யூனிக்காக ஷைன் பண்ணுவாங்க?
அதான் சொல்கிறேன், இவங்களை பொறுத்த வரைக்கும் ரிசர்ச் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் வந்து இந்த ஜென்ரலாக ரிசர்ச்னால் எல்லாரும் நினைக்கிறேன்னா ஒரு சயின்டிஸ்ட்டு அப்படி கிடையாது.
இல்லை, எல்லா ஃபீல்ட்லையுமே ரிசர்ச் ஃபீல்டுன்னு.
ஆமாம், ரிசர்ச் அனலிஸ்ட்னு இப்போ தனி ஒரு ஒரு இதுவே கேட்டகரியே கொண்டு வந்திருக்காங்க ரிசர்ச் அனலிஸ்ட்னு. ஏன்னா எல்லாத்துலேயுமே தேவை இருக்குது. இப்போ நீங்கள் யூடியூப் பண்ணுறீங்க, இப்போ என்ன வீடியோ எடுக்கிறீங்க, இப்போ யாரை வச்சு பண்ணால் நிறைய கண்டென்ட் போகணும் ரிசர்ச் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதேமாதிரி எந்த டைமில் ரிலீஸ் பண்ணால் நிறைய வியூஸ் போகுது, இதெல்லாம் ஏஐ பண்ணுது. அதை தவிர நம்மளும் சேர்ந்து பண்ணுறாங்க. அந்த மாதிரி எல்லா விதமான, அதான் சொன்னேன், மற்றவங்களுக்கு தெரியாத விஷயங்கள் எல்லாமே பண்ணலாம். என்னால் இதை பண்ண முடியல, கொஞ்சம் பண்ணி கொடுத்தா சூப்பராக பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பு உங்களுக்கு உண்டு. அதனால் எந்த ஃபீல்டில் இருந்தாலும் சரி ஒரு பெரிய ரிசர்ச் பண்ணுறதுக்கான அமைப்பு இவங்ககிட்ட உண்டு.
ஓகே, இவங்க வந்து யாருமே நம்ப மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க இல்லைங்களா? இவங்க வந்து யார் மேல ஒரு நம்பிக்கை வைக்கலாம்? இல்லை இவங்களை வந்து ஏமாற்றக்கூடிய நபர்கள் அப்படின்னா ஃபேமிலி சைடில் இருப்பாங்களா இல்லை வெளியாட்களாக இருப்பாங்க?
இல்லை, இவங்களை பொறுத்த வரைக்கும் ஏமாற்றக்கூடியவர்கள் யார் அப்படின்னா முகம் தெரியாதவர்கள் ரொம்ப ஈஸியாக ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, முகம் தெரியாதவங்க ரொம்ப நம்புவாங்க. அதில் மெயினாக பார்த்தீங்கன்னா இப்போ பாதிக்கப்படுறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, முகம் தெரியாமல் சோஷியல் மீடியாவில் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறது, வாட்ஸ்அப்லேயே ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறது, இன்ஸ்டாகிராமில் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறது, அந்த மாதிரி நிறைய ஏமாற்றங்கள் அடையக்கூடியவர்கள் விருச்சிக ராசி என்பவர்கள். சரிங்களா? அதே போல் என்னென்னா, நான் வந்து 1 லட்சம் கொடுத்தீங்கன்னா 5 லட்சம் தரேன், எனக்கு வந்து ஃபாரின்லேருந்து ஃபண்டு வர வேண்டியிருக்கு, நான் உங்களை டைரக்டர் ஆக்குறேன், நீங்கள் பணத்தை போடுங்க, இப்படி கண்ணுக்கு தெரியாத ஏமாற்றத்தை அடையக்கூடியவர்கள் இந்த விருச்சிக ராசி என்பவர்கள். என்னென்ன வெளில சொல்ல மாட்டாங்க. நான் என்னை ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணி கேட்டார், நான் பணம் கொடுத்தேன், இன்னைக்கு கொடுங்க நாளைக்கு கொடுத்துறேன்னு சொன்னார், டபுளாகி தந்துறேன்னு சொன்னார், அதை நான் கொடுத்தேன், ஏமாந்துட்டேன்னு வெளில சொல்ல மாட்டாங்க. பெரிய ப்ராப்ளமாக இருக்கிறனால தான் வெளில தெரியுமே தவிர சின்ன சின்ன விஷயங்கள்லாம் தெரியாது. அது மாதிரி நிறைய ஏமாற்றங்கள் வரும். நிறைய கண்ணுக்கு தெரியாத நபரை ஏமாந்துருவாங்க. ஆனால் பக்கத்துலேயே அம்மா இருப்பாங்க, பக்கத்துலேயே அப்பா இருப்பார், அவங்கள நம்ப மாட்டாங்க. அதனால் ஒரு பாதிப்பு எப்பவுமே உண்டு.
மோஸ்ட்லி இந்த கேரக்டர் அவங்க சேஞ்ச் பண்ணாலே வந்து ஷைன் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறைய.
சேஞ்சே பண்ண முடியாது. அதுதான் ஜோதிட சாஸ்திரமே என்ன சொல்லுதுன்னா, இப்போ நிறைய நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க, பரிகாரம்ன்றது ஒன்று கிடையவே கிடையாது. ஆக்சுவலாக வந்து பரிகாரம் இருக்குது, இல்லாமல் இல்லை. அது என்னன்னா எல்லாருக்கும் பண்ண முடியுமா அப்படின்னா சில பேர் பண்ண முடியாது. பரிகாரம் இல்லாத ஜோதிட சாஸ்திரமே கிடையாது. சரிங்களா? ஒரு மனிதனை நிறைய விஷயங்களை மாற்ற முடியும். ஆனால் அந்த கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அவங்க மாறணும். மாறலைன்னா மாற்ற முடியாது. நான் விருச்சிக ராசினா என்ன சொல்லுவேன்னா, வெளிநாடு போயிருங்க, குளிர் பிரதேசங்களில் இருங்க, சூப்பராக இருப்பீங்க. நிறைய பேருக்கு சொல்லியிருக்கோம். விருச்சிக ராசி அப்படின்னாவே யாரெல்லாம் வந்து பெங்களூரில் இருக்காங்க, அதேமாதிரி கிளைமேட் சில்லுன்னு இருக்கக்கூடிய யூஎஸில், யூகேல, ஆஸ்திரேலியாவில், நம்ம நார்மல் கிளைமேட்டோட சில்லுன்னு இருக்க ஒரு 22 டிகிரிஸில் இருக்கக்கூடிய எல்லா இடத்துலைக்கும் ஜெயிச்சிருக்காங்க. அப்படி அது மாதிரி மாற முடியுமான்னு கேட்டால் எல்லாராலையும் மாற முடியாது இல்லையா? அங்கே போய் வேலை பார்க்கறதுக்கு சில பேருக்கு வாய்ப்பு கிடைக்காது, அதுக்கான ஸ்கில் செட் இருக்காது, அப்போ பாதிக்கும். அதனால் நிறைய நேரத்தில் என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, கேரக்டரை சேஞ்ச் பண்ண முடியாது.
ஆனால் நம்ம எங்கே ஏமாறுறோமோ, நம்மளுக்கு எங்கே வீக்னஸ் இருக்குமோ அதை செய்யாமல் தான் ஜெயிச்சிடலாம். இப்போ நாங்கள் jathagam பார்க்கும்போது எப்படி பார்ப்போம்னா, வீடு சில ஜாதகத்தில் செட் ஆகாது. அப்போ விருச்சிக ராசி அப்படின்னா சொல்லுவோம், வீடு வாங்காதீங்க.
இல்லை, இப்போ நீங்கள் ஒரு விஷயம் சொல்கிறீங்களோ, அந்த வீக்னஸை வந்து சரி பண்ணாலே ஜெயிச்சிடலாம் அப்படின்னு, அவங்களோட கேரக்டரே ஒரு வீக்னஸ் மாதிரி தானே இருக்கு.
அதுதான் கேரக்டரே வீக்னஸ். இப்போது நீங்கள் என்கிட்ட கேட்குறீங்க, jathagam பார்க்க வரீங்க, நான் வந்து வீடு வாங்கக்கூடாதுங்கம்மா அப்படின்னு சொல்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஓரளவுக்கு சரி வாங்காமல் இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு யோசிப்பீங்க. அந்த மாதிரி இருந்தால் ஜெயிச்சிருவாங்க. இவர் என்ன சொல்கிறது, நம்மளுக்கு ஒரு வீடு வேணாமல் இருக்கிறது எப்படி அப்படின்னு போய் செஞ்சவங்க தான் மாட்டிக்கிறாங்க. அதுதான் சொல்கிறோம். அது வந்து என்னென்னா, நம்ம வீக்னஸை மாற்ற முடியாதெல்லாம் கிடையாது. இந்த வீக்னஸை மாற்றலாமா இல்லையா, அவாய்ட் பண்ணலாமா இல்லையா? அதேமாதிரி சொல்லுவோம், கிரிப்டோ கரன்சியில் போடாதீங்க சில ஜாதகத்துக்கு. அவங்க என்ன சொல்லுவாங்க, இல்லை சார் என் ஃப்ரெண்டு பண்ணார், இன்றைக்கி வந்து லட்சம் சம்பாதிச்சிட்டாரு.
அவங்களோட இது வேற, நம்மளோட இது வேற.
அதே மாதிரி நாங்கள் சில ஜாதகத்தை சொல்லுவோம், யாருக்கும் கடனே கொடுக்காதீங்க, கூட பிறந்தவங்களுக்கு கூட கொடுக்காதீங்க. சார் என்ன சார் அக்கா கேட்குறாங்க, கொடுத்தீங்கன்னா திருப்பி வராது. திருப்பி வரலாம் என்ன ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும்? ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசு வரலன்னா நீங்கள் எவ்வளோ வருத்தப்படுவீங்க, உங்களுக்கும் லாஸு. அப்போ மாட்டிப்பீங்க. அது செய்யாதீங்க. அதை அவாய்ட் பண்ணலாமா இல்லையா? என்னென்னா இந்த ஜோதிடமே எப்படி இருக்குது நான் பார்த்த வரைக்கும் என்னன்னா, தப்பு பண்ணதுக்கப்புறம் தான் ஜாதகமே பார்ப்பாங்க. சார் எனக்கு வந்து ஒருத்தர் 20 லட்சம் தர வேண்டியிருக்கு சார், நான் எடுத்தோன்னு முதல்ல எடுத்தோடனே வீக்னஸ் சொல்லுவேன், இந்த jathagam கடன் கொடுக்கக்கூடாது, நீங்கள் எடுத்தோடனே சொல்லிட்டீங்க சார், நான் ஒரு 20 லட்சம் கடன் இருக்குது, அதை ஒருத்தர் கொடுத்துருக்கேன், எனக்கு ஒருத்தர் தரணும், அதை வாங்க முடியுமா முடியாதுதான் ஜாதகமே பார்க்குறேன், நீங்கள் எடுத்தோடனே சொல்லிட்டீங்கன்னு சொன்னவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அதேமாதிரி சில ஜாதகத்தில் வீடு வாங்க முடியாதுன்னு சொல்லுவோம். சில ஜாதகத்தில் மனைவினால் பிரச்சனை, அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, தேவையில்லாத பேச்சுக்களை பேசாதீங்க. இப்போ செவ்வாய் தோஷம் jathagam இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும்னா இவர் சும்மா இருக்க மாட்டார். சாதாரணமாக பேசுகிற வார்த்தை கூட சில பேர் கஷ்டப்படுத்தும், உண்மையா இல்லையா?
ஆமாம்.
அது ஒவ்வொருத்தருடைய அந்த வாங்கி கொள்ளக்கூடிய திறனை பொறுத்து இருக்குது. இப்போ சில பேர் ரொம்ப ஜாலியாக அசிங்க அசிங்கமாக பேசிக்கிறவங்க இருப்பாங்க சில பேர். ஆனால் அதுவே அதை அக்செப்ட் பண்ணாதவங்க கிட்ட போய் பேசினா அது ஒரு பெரிய குத்தமாக சொல்லுவாங்க, நீ என்ன அப்படி பேசிட்டேன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இருக்கும். அது மாதிரி நிறைய வந்து என்னென்னா நம்ம சேரக்கூடிய ஆட்கள் எப்படி இருப்பாங்க, சில பேருக்கு அப்பா அம்மாவே ஆகாதுன்னு சொல்லுவோம்.
ஓகே ஓகே.
அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். இப்போ விருச்சிக ராசி எடுத்துக்கோங்களேன். விருச்சிக ராசி அப்படின்னு சொன்னாவே அது வந்து இந்த ராசி ஸ்திர ராசி. இந்த ஸ்திர ராசி அன்பர்கள் எல்லாருக்குமே அப்பா அம்மாவே ஆகாது.
அந்த நம்பிக்கைத்தன்மை அவங்க மேலேயுமே இருக்கு.
என்ன பண்ணுவாங்கன்னா, ஸ்திர ராசியில் இருக்காங்க, அப்பாவை நம்பி வாழ்க்கையை வாழ்ந்தாருன்னா அப்பா சப்போர்ட் பண்ண மாட்டார். அப்பா எங்கேயா சப்போர்ட் பண்ணாமல் இருப்பாரா எந்த குழந்தைக்கும்? ஆனால் அவருடைய கால சூழ்நிலையை அந்த மாதிரி பண்ணிடும். இவர் என்ன நினச்சிருப்பாரு, அப்பா வந்து ஒரு 50 லட்சம் வச்சிருக்காரு, நம்மளுக்கு கொடுப்பாரு, நம்ம பிஸ்னஸ் பண்ணால் கொடுப்பாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருப்பார்.
அந்த கடைசியில் இவர் கேட்குற நேரத்தில் என்ன ஆகும்னா, அப்பா ஏதோ ஒரு வகையில் அந்த காசை இழந்திருப்பார். இவர் அதனால் என்ன பண்ணியிருப்பார், இதை நம்பிட்டு எவனா கொடுக்குறவன வேணான்னு சொல்லிட்டு இங்கே வந்திருப்பார். கடைசியில் இதுவும் போயிடும். அதே மாதிரி நிறைய பெண்களுக்கு நான் நல்ல வரனை பார்க்குறேன், நல்ல வரனை பார்க்குறேன், நல்ல வரனா பார்க்குறேன்னு சொல்லிட்டு கல்யாணமே ஆகாமல் இருக்கிறதுக்கு அம்மா அப்பாவே காரணமாக இருக்காங்க. அம்மா அப்பாவோட இன்டென்ஷன் வெரி கிளியர், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. நல்ல வரனை பார்க்கணுன்றது தப்பு கிடையாது. 40 வயசுலையா, 35 வயசுலையா, கடைசியில் அந்த வருஷம் போனதுக்கப்புறம் ஐயோ என் பொண்ணுக்கு இப்படி ஆயிடுச்சு, என் பையனுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு யோசிப்பாங்க. அதில் என்ன யூஸ் இருக்குது, டைம் போயிடுச்சே. அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சில ஜாதகத்தில் வரும். அந்த மாதிரி விருச்சிக ராசி என்பவர்களுக்கு அம்மா அப்பாவே ஆகாது.
இது ஃப்ரெண்ட்ஷிப் வைஸ் எப்படி இருக்கும் சார்?
ஃப்ரெண்ட்ஷிப்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, ஃப்ரெண்டே சேர மாட்டாங்களே, அப்போ ரொம்ப கவலைப்பட வேண்டாம், யாரும் நம்ப மாட்டாங்களே. ஆனால் இதில் ஒரு பெரிய பியூட்டி என்னென்னா, விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர்ட்ட ரொம்ப க்ளோஸாக பழகிட்டாங்க, இவங்க வேவ்லென்த்துக்கு மேட்ச் ஆகிட்டாங்கன்னா அவங்க எந்த நேரத்திலையும் விட மாட்டாங்க. அவங்க தப்பே செஞ்சால் கூட சரி, அவங்களுக்காக சப்போர்ட்டுக்கு போவாங்க. அதுதான் ஒரு பெரிய ஒரு குணாதிசயம், அது ஒரு பெரிய ஸ்பெஷலான எபிலிட்டி அது. அதனால் ஃப்ரெண்ட்ஷிப் ரொம்ப திக் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கும்போது ப்ராப்ளம் வராது. அந்த திக் ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிறது கஷ்டம், நேரமாகும், அதுதான் ப்ராப்ளம்.
ஸோ அவங்களோட எல்லா விஷயத்துமே பார்த்துட்டோம், பாசிட்டிவ் சைடு நெகட்டிவ் சைடு எல்லாமே பார்த்துட்டோம். ஸோ இந்த நெகட்டிவ் சைடை இது பண்ணுறதுக்காக அவங்களுக்கு உண்டான வழிபாடுகள் இருக்கும் இல்லையா? ஸோ அது ஓரளவுக்கு ஹேண்டில் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன்ஸ் அமையணும் அப்படின்னா என்ன மாதிரியான
இவங்க வந்து என்னென்னா ரெகுலராக திருச்செந்தூர் முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணணும். பண்ணாங்க அப்படின்னா சூப்பராக ஆகிடுவாங்க. அதே மாதிரி திருச்செந்தூரில் அந்த கடலில் குளிச்சுட்டு முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணாங்க, நமஸ்காரம் பண்ணாங்கன்னா வாழ்க்கையில் இவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் திங்கிங் அதெல்லாம் போகும், சூப்பராக இருப்பாங்க.
ரொம்ப சிறப்பாக வந்து விருச்சிக ராசியத்தோட நான் வாழ்நாள் குணாதிசயம், அவங்களுக்கு உண்டான பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாமே வந்து பேசணும். ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் சந்திக்கலாம் சார். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
வணக்கம்மா, நன்றி.